ஹாய் எலிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
ஹாய் எலிய ஃபேமிலிஸ், எல்ஏ கப்பல்ஸ்.
நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம கீரமங்கலத்துக்கு வந்திருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தான் நம்ம வந்து வீடியோ
ஒரு சூப்பரான ஒரு சந்தோஷமான நாள்னு சொல்லலாம். இன்னைக்கு நல்ல நாள், இன்னைக்கு நல்ல நாள் அது.
முகூர்த்தம், நல்ல முகூர்த்தம்.
ஆமாம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வீடு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இனிமேல் தான் போய் தான் ஒரு சின்ன ஒரு பூஜையை போட்டுட்டு, ஏன்னா ஆல்ரெடி பூஜை போட்டு ரொம்ப நாள் ஆச்சா. ஸோ இப்போ வீடு வந்து பேக்கில் கட்டுற மாதிரி ஒரு பிளான் இருக்குது.
ஸோ உங்களுக்கு நாங்கள் காட்டுவாங்க, லட்சுமி எல்லாமே காட்டுவாங்க.
ஃபஸ்ட்டு பண்ண பூஜை பண்ண இடத்துல கட்டாமல் கொஞ்சம் பின்னாடி கட்டி முன்னாடி இடம் விட போகிறோம். அது வந்து அடுத்து வள தரிசம் வளர்ந்த பிறகு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி அந்த மாதிரி. ஸோ அது எல்லாமே வீடியோக்குள்ளே போய் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க. நம்ம சேனல் புதுசாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன், பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம். கடையில் போய் வீட்டு சாவியை கொடுத்தாச்சு. என்ன தர்ஷா வீடியோ எடுக்க போயா? சொல்லு சொல்லு. தாத்தா எங்க இருக்காங்க? எங்க இருக்காங்க?
அங்கு
ஓகே, பேரு தாத்தா பேர் என்ன? இது என்ன தாத்தா? ஆ
மூக்கு தாத்தா.
ஏய், கால தாத்தா இல்லையா? கால தாத்தா எங்க?
காலை தாத்தா ஊ பேட்டா.
அந்த தான் இருக்காங்க கடையில. சரி, இது யாரு கடை?
ஆ ஆ ஆ
இது யாரு கடை? அது யார் கடை? அது யார் கடை?
டே ஒன்னு கேரி உங்கதே
ஆ
தாத்தா.
ஆ யார் அது? யார் தாத்தா?
டன் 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 டன்
சர்ப்ரைஸ் சொல்லு. எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளு. லவ் you love you சொல்லு எல்லாத்துக்கும். பவுட்ரு பூ வாங்கலை, அதனால பிளாஸ்டிக் பூ வச்சிருக்கோம். நம்மளோட தஷ்போட்டிக் ஃப்ளவர். யாரும் சொல்லிடாதீங்க அக்கா நல்ல நாளுக்காவது கொஞ்சம் ஒரிஜினல் ஃப்ளவர் வைங்கக்கா அப்படின்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா பூ வாங்கலை அந்த காரணத்தினால தான். லட்சுமி வந்து இந்த வெளில பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம கொடிக்கரமை போய் கூப்பிட்டுட்டு வர போகிறோம். அப்புறம் வீட்டுக்கு நம்ம போவே இல்லை. நேற்று ஏன் போகலைன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இன்னும் இந்த தேர்ட்டி டேஸ் கழியலை. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் வேற மாலை போட்டிருக்காங்க, அதனால நம்ம அங்கே போக முடியல. அங்கே எப் இல்லாட்டி அங்கே தான் போய் நைட்டு தங்கியிருப்போம்.
அப்பா, அம்மா,
ம் யார் வீட்டுக்கு போகிறோம் நம்ம சொல்லு?
அக்கா.
அக்கா ஸ்கூலுக்கு போயிட்டாளாண்டா.
ம்
அக்கா ஸ்கூலுக்கு போயிட்டாளாம்.
விஷ்
ப்ளீஸ்னா இந்த அப்பா வந்துடுச்சு.
ஃபேன் மட்டும் ஓடும்.
அவங்க பைக் நிற்கிது. ஐயோ ரொம்ப நேரம் ஆச்சு போல இருக்குது.
ஐயோ அவர் மட்டும்தான் இருக்காரு பாவம். எங்க அங்க நிப்பாட்டிடலாமா? இங்க நிப்பாட்டணுமா?
இங்கே தான் நிப்பாட்டு.
இன்ஜினியர் வந்துட்டாரு.
அதெல்லாம் இருக்குதுண்டாப்புல
மாமாவா?
மாமாங்க
அப்பா கடையில் தொங்குது.
இங்க பாருங்க, வயசு ஸ்கூலுக்கு கிளம்பி வந்திருக்கா. வேலு
ஸ்கூலுக்கு போகணும்.
என்ன என்ன சரி
வேலு தம்பி
எங்க பாடுறா
கேள, உள்ள போய் இலை
என்ன வாழை இலை.
இலை அதுதான் அருவா இல்லையே.
அருவாள் அப்பா கொண்டு வந்துட்டா
சொம்பு ஒன்று
சொம்பு கொண்டு இல்லையே, கொண்டுடா.
சொன்னமே ஒரு சொம்பு எடுத்து
தண்ணி எங்கடா?
எதுக்குடா கவுந்துட்டே போற? நில்றா.
அவனை தூக்கம் வந்துட்டுப்பா. தூங்கலை, எட்டு மணி தூங்கிடுவான்.
வேலு என்ன வயசு மாதிரியே இருக்காமா அப்படியே.
என்ன
வயசு மாதிரியா இருக்கா?
ஆ
ஏன்பா ஏன்பா புரியல. அருவா போய் வாங்கிட்டு வந்து அருவாவும் செம்பும்.
இங்க பாரு,
கொட்டாதீங்கடா. டேய்
பசங்க பல்லு கணக்கு போ. அக்கா வா பாக்கா. தல தள்ளு தள்ளு தள்ளு, தள்ளு தள்ளு தள்ளு.
தீப்பெட்டி எடுக்க நினைக்கிறேன்.
விளையாடுது அண்ணன் இங்க மச்சானுக்கு.
முடிக்கிறவா?
நீ அள்ளி போட்டாலும் அடிச்சுடுவேன்.
தம்பி ஓடியா, இங்கே ஓடியா, இங்கே ஓடியாங்க.
தர்ஷா
மூணு வயசு பிடிங்க. இங்கே தொட்டு கும்பிடு தரிசா, தொட்டு கும்பிடு.
தர்சா தொட்டு கும்பிட்றா செல்லம்.
ஆ
ஆ மஞ்சள் பிடிங்கம்மா, பிடிங்க.
சும்மா பிடி கை.
ம்
எத்தனை பேர் அஞ்சு பேரா?
ஆ பாபு
அடுத்து நீங்கள் இல்லை அருள் வைக்க, நீ வைக்க, அம்மா வைக்க, நான் லாஸ்ட்டுக்கு எல்லாம் வைக்கிறேன்.
ஆ இந்த அத்தை வைக்கட்டும், அக்கித்த அத்தை வைக்கட்டும். போடா தர்சா, ஐஸ் வாடா, வா தர்சா, வாமா,
மஞ்சு வாங்க, ஓடியா ஓடியா ஓடியா
இங்கே வா தரிசா, அப்படியே அப்படியே அப்படியே
வா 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 வா,
ஓடியா ஓடியா.
இங்கிட்ட.
அந்த அக்கா நிற்க பாரு, வா வா வா.
அந்த கல்ல எடுத்துட்டு
ம்
ம் வாங்கிக்கோ.
வாங்கி மூணு பேர் வாங்க.
மெதுவா மெதுவா. ஐய் கொட்டுது பாத்து.
அவ்வளோதான், பார்த்து ஒன்றும் இல்லை, சாமி கும்பிட்டுக்கோ.
இந்த வேலை நான் வாங்கிக்கோ.
மஞ்சு வாடா, மஞ்சு வேலைனோட வாங்கிட்டு
அப்படியே பிடிச்சி ரெண்டு பேரும் பிடி.
வேலை நீ பிடிக்க சொல்லு.
இந்த மேல மேல
ஏய் தலையில போடக்கூடாது. டேய் அவ ஸ்கூல் போகணும்டா. ஏய் ஸ்கூல் போனாவ ஏய் தலையில போடாதடா.
ஏ போடக்கூடாது போடக்கூடாது தம்பி, போடக்கூடாது.
ஐயோ வயசுல எந்திரியே. நீ ரசிச்சுக்கிட்டு போட்டுருந்தா அவன் சத்த போறவன்.
திரும்பிக்கணும். பின்னாடி போகணும், பின்னாடி இல்லை இல்லை பின்னாடி போகணும்.
என்ன வேணும்? ஃபோன் வேணுமா?
பின்னாடி வரணுமா?
பின்னாடி போகணுமா? போ.
எவ்வளவு பிடிக்கும்? இந்த பாரு, தட்டு பாரு, சேந்தாங்குடிக்கார மாதிரி இருக்குது.
தர்ஷன்
ஏ சூப்பர்.
ஏ மேல தூக்கி ஏ முத்து சேலைடா. நம்ம வீட்டுக்கு தானே வருது அந்த பக்கம்.
தேங்காய் ஓடியா.
ஸோ நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. என்னடா திரும்பியும் பூமி பூஜை போட்டோமான்னு நினைப்பீங்க. ஸோ இது வந்து
நான் சிம்பிளாக பண்ணுவோம் தான் நினச்சேன். எங்கள் இன்ஜினியர் வந்து ஒயிட் ஷர்ட் போட்டிருந்தா தெரியுமா, அவர் தான்.
நம்ம இன்ஜினியர்
ஸோ அவரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் முடிஞ்சால் சைடில் அவங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாமே போடுறோம். இன்ஸ்டா ஐடி, யூடியூப் ஐடி இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாமே நாங்கள் போடுறோம்.
இருக்கு.
அது எப்படியோ எடுத்து போட்டுரு.
ஆ
ரெண்டாவது வந்து சின்னமாக பண்ணுவேன்னு தான் சொன்னுவார் சொன்னார் எங்ககிட்ட. ஆனால் பட் ஒரு பூமி பூஜையே திருப்பி போடுவார் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல.
ஆமாம்,
நல்லா சூப்பராக பண்ணாப்புல. இன்றைக்குமே நான் திருப்தியாக பண்ணி கொடுத்துட்டேன்னாருப்புல.
அவரே அவங்களே சொல்லிட்டாங்க. அவங்களே சொன்னாங்க போன வாட்டியோட இந்த வாட்டி நல்லா திருப்தியாக இருக்கு, நல்லா அமைஞ்சிருச்சு.
இந்த வாட்டி திருப்தியாக இருக்குது அப்படின்னாப்புல, அமைஞ்சிருச்சு அப்படின்னாப்புல.
கருடர்லாம் வந்தார் போன வாட்டி.
நல்லபடியாக பூஜையும் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து எதுவுமே பண்ணல. பூஜை போகிற அன்னைக்கு எதுவுமே பண்ண மாட்டாங்களாம். ஸோ நாளைக்கு வந்து குழி நோண்டுறது, கம்பி இறக்குறது, லோடு இறக்குறது எல்லாமே நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்ம இருக்க முடியுமான்னு தான் தெரியல, உடம்பு சரியில்லாமல்.
ஸோ நாளைக்கு நம்ம இருப்போம். கொஞ்சம் அங்கே போய் வேலை ஸ்டார்ட் பண்ணும் போதெல்லாம் காட்டுறோம்.
ஆமாம்,
காட்டிட்டு இந்த குழி தோண்டிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு ஒன் மந்த் போட்டுருவாங்க. போட்டுட்டு அடுத்து கரண்ட் வரணும். கரண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் திரும்ப ஆரம்பிப்பாங்க. ஸோ
போஸ்ட் ஒன்று ரெண்டு போஸ்ட் கிட்ட ஊன்ற மாதிரி இருக்குது. அது ரொம்ப லேட் ஆகும்ட்டாங்க. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பண்ணுற மாதிரி இருக்குது.
எஸ்,
ஆனால் ஸ்டார்ட் பண்ணி பாதி எழுப்பிடுவாங்க. நம்ம இடு போகிறதுக்கு எழுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு தண்ணியுமே பக்கத்துலேருந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம்,
கரண்ட்டுமே பக்கத்துலேருந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ நல்லபடியாக நடக்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம். நல்லபடியாக முடிஞ்சு நீ ஃபங்க்ஷனு சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் அண்ணா நீ வரலன்னு எதுவும் நினைக்க வேணாம். இது சும்மா சின்ன பூஜைனால சொன்னோம்.
நம்ம சொன்னோம்
பட் அவங்க சொந்தக்காரங்க வீட்டில் வந்து பா என்னது ஃபங்க்ஷன், அது என்ன வளகாப்பு ஃபங்க்ஷன்.
ஃபங்க்ஷனா.
ஸோ அவங்க அம்மாவோட சொந்தக்காரங்க. ஸோ அதனால் அங்கே போயிருக்காங்க போல இருக்கு வளகாப்பு ஃபங்க்ஷனால. நம்ம இதுக்கு வர முடியல. ஏன்னா ஆல்ரெடி பூமி பூஜை போட்டனால இப்போதைக்கு வர முடியல அவங்களால.
ஆமாம்,
மற்றபடி ஒன்றும் கிடையாது. அடுத்த ஃபங்க்ஷன் கண்டிப்பாக கலந்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
கேட்குமா சவுண்டு? எஸ், லேக்கா பல்ஸ் லக்ஷரோல்.
அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய எல்ஏ கப்பல்ஸ் லெக்சருள். பாய்.
பாய்.